திருபுவனை பகுதியில் புதியதாக ரெஸ்ட்ரோபார் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்களுடன் விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் பல்வேறு கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி கலால்துறை சார்பில் சமீப காலமாக புதுச்சேரி முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் புதிய மதுபான கடைகள், ரெஸ்ட்ரோபார்களை அமைப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. இதனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இருந்தே புதிய மதுபான கடைகளை திறப்பதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில், இதனை கண்டறிந்த அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் ஆங்காங்கே போராட்டங்கள், சாலை மறியல் நடைபெற்றது. தற்போது விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலை திருபுவனை பகுதி பேருந்து நிறுத்தம், திருபுவனை இணைப்புச் சாலை அருகே புதிய மதுபான கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியை சார்ந்த பொதுமக்களுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள், அப்பகுதியை சார்ந்த இளைஞர்கள், பெண்கள் என ஏராளமானோர் ஒன்றிணைந்து தொடர்ந்து ஐந்தாவது நாளாக சர்வீஸ் சாலையில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மேலும் புதுச்சேரியில் ஏற்கனவே கஞ்சா, கொலை, கொள்ளை போன்ற பல்வேறு அசம்பாவிதங்கள் நடைபெற்று வரும் நிலையில், திருபுவனை குடியிருப்பு பகுதிகளுக்கு இடையே புதியதாக திறக்கப்பட உள்ள மதுபான கடையால் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறும் என்றும், மதுபான கடை அருகே பள்ளி, கல்லூரி என மாணவர்கள் சென்று வரும் வழியில் மதுபான கடை அமைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும், இதனால் இளைய சமுதாயம் புதுச்சேரியில் சீரழிந்து வருவதாகவும், இதனை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தலையிட்டு தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், இல்லையெனில் தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மேலும் இரவு மற்றும் பகல் நேரங்களில் தொடர்ந்து சாலை மறியலில் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.